Hi, I'm your Krishna. Daily one GK from newspaper பகுதியில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜி 20 மாநாடு இன்று தென்னாப்பிரிக்காவில் நடைபெறுகிறது. அதை பற்றி தான் இந்த ஷார்ட்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஜி 20 அமைப்பில் அமெரிக்கா, ரஷ்யா, யூரோப்பிய ஒன்றியம், England, Germany, France, Japan, China, India, Canada, துருக்கி, தென்னாப்பிரிக்கா, சவுதி அரேபியா, தென்கொரியா, Mexico, Italy, Indonesia, Brazil, Australia, Argentina ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த ஆண்டு ஜி 20 அமைப்புக்கு தென்னாப்பிரிக்கா தலைமை வகிக்கிறது. அதன்படி அந்த நாட்டில் உள்ள ஜோஹன்ஸ்பர்க் என்ற நகரில் இன்று ஜி 20 உச்சி மாநாடு நடைபெற போகிறது, நடைபெறுகிறது. கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு ஜி 20 உச்சி மாநாட்டு அமைப்புக்கு இந்தியா தலைமை வகித்தது. அப்போது ஜி 20 உச்சி மாநாட்டில் தென்னாப்பிரிக்கா உறுப்பினராக இணைக்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் முதல் ஜி 20 மாநாடு இது என்பதால் இது சிறப்பாக நடைபெறும். அதாவது இந்த ஆண்டுக்கான ஜி 20 உச்சி மாநாட்டின் கருப்பொருள் ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை ஆகும். கடந்த 2023ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற்றது அல்லவா, அதற்கான கருப்பொருள், ஜி 20 உச்சி மாநாட்டின் கருப்பொருள் ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் ஆகும். நன்றி.